ஹாய், வணக்கம் வியூவர்ஸ். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாங்க சமையலுக்கு போவோம். வாங்க, நான் வந்து செங்கால மீன் வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள். அதை ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க வித்தியாசமாக. நான் வந்து செங்காலை, இங்கே எங்கள் சீர்காழி ஊரில் செங்கால மீன், செங்கால மீன் இதை சங்கரான்னு சொல்லுவாங்க. இதை குழம்பு வச்சுட்டு வறுக்கிறோம் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வாங்க சமையலுக்கு போவோம். இப்போ இந்த அளவுக்கு பாருங்க, ஒரு ரெண்டு எலுமிச்சை ஒரு எலுமிச்சை மலை அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ புளியை கரைச்சி இதில் ஊற்றிக்க போகிறேன். நல்லா ஊறிடுச்சு. புளி நல்லா ஊறிட்டு பாருங்க. இப்போ இதில் வடிகட்டியே எடுத்துக்கிறேன். 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போடணும். காரம் வேணால் கொட்டி போட்டுக்கோங்க. இப்போ 3 ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் கால் ஸ்பூன், மல்லித்தூள் கால் ஸ்பூன், பூண்டு வீட்லேயே தயார் பண்ணது அது கொஞ்சம் போட்டு கரைச்சிக்கணும். ஒரு எலுமிச்சை அளவு புளி இந்த வரும். இதுதான் ஊற வச்சு அரை மணி நேரம் ஊற வச்சு கரைச்சி வச்சாச்சு.